ஆண்கள் ராமன் இருக்காங்க இல்லையோ தெரியாது, பெண்கள்ல சீதைகள் நிறைய இருக்காங்க. அதான் மழை பெய்யுது. ஆ, அது உண்மைங்க, அது சத்தியங்க. நம்ம கண்ணு ஒரு இடத்துல நிற்காதுன்னு வைங்களேன், அவங்க நம்மளை மட்டும்தான் அந்த கண்ணு பார்க்கும், வேற எதையும் பார்க்காது. அதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்குள்ள வித்தியாசம். அதனால் இறைவன் வார்த்தை கேட்டு நாளை நல்ல தலை எடுத்து நாதனிடம் தான் கொடுத்தான்.
கேட்டு நாளை நல்ல திணை எடுத்து நாதனிடம் தான் கொடுத்தான்.
உனக்கு நல்ல தலை எடுத்து உடையவன்கிட்ட நான் கொடுத்தான்.
உனக்கு நல்ல திணை எடுத்து உடையவனிடம் தான் கொடுத்தான்.
அவன் மரக்காதிரை வாரி அவன் தேவனிடம் தான் கொடுத்தான்.
வாரி தான் கொடுத்தான்.
அந்த துணைகளை தான் வாங்கி கொண்டு ஈஸ்வரான சிவபெருமான் அவ காலை வாகனத்தில் படைத்த மனுக்களுக்கு வழி கலக்க வேணும் என்று காலை வாகனத்தில் கரை கண்ட பயணமான
சிவபெருமான் வாகனத்தில் மனுக்களுக்கு வேண்டுமென்று வாகனத்தில் காலை வாகனத்தில்
காலை வாகனத்தில்
தலை கட்டனார் பயணமான
அவன் சிட்டு பாரகு மர செண்பகப்பு மூக்கு மர
நல்ல மழை சும்பகப்பும் மூக்கு மழைய
வாசி படந்த மர பங்குனி தரோட மர
பாசி பரந்த மழை பங்குனி தேரோடு மழையா மழையா
ஊசி படர்ந்த மேல ருத்ராட்ச காக்கி மர நான்கு மலை கொங்கு மலை நல்ல முனிவாடும் மலை மலையானே
மழையா மழையா வாழும் மழையா மலை கடந்து கடந்து
மலை கடந்து வாராரே சிவனாரோ
மலையான மலை கடந்து
மலை கடந்த
வாராரே சிவனாரே.
மாப்பு கேப்ல கிடா வெட்டுதலாக்கு நாங்க கிடாரியே வெட்டுவோம். ஏ மாப்பிள்ளையா அமெரிக்கா காலர் வந்துட்டு ஆ வாங்க மாப்பிள, ஆ அப்படியா இருங்க, அப்படியா அப்படியா இருங்க. ஈஸ்வரான சிவபெருமான் அப்படியே அப்படி வீட்டம்மாவை காமிச்சிட்டு கொஞ்சம் சிரிப்பா இருப்பாப்புல, புண்ணியமா இருப்பாப்புல. ஆ அப்படிதான் சரி சரி இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு நாலு நாள் அங்கே நிம்மதியாக இருந்துட்டு வரட்டுமே, நீ தப்பா நினைச்சிடாதம்மா. ஈஸ்வரான ஈஸ்வரன் சிவபெருமான் உலகமெல்லாம் ஓரறிவு சிவன் முதல் ஆறறிவு சிவன் வரை படியளந்தான்.
சிவபெருமான் அப்படி வந்து வருகிறான்
கைலாய மாமலைக்கு வருகிறானே.
வருகிறான் வருகிறானே.
புருஷன் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு வேலை பார்த்துட்டு சடப்போட வீட்டுக்கு வந்தாவணும் ஐயா, அந்த மனைவி என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன?
இப்ப நான் என்னெல்லாம் சொல்லுதுன்னா அதெல்லாம் செய்யணும்.
ஓஹோ, எப்படி செய்கிறான்?
எப்படி செய்யறா? அவ பன்னீர் செம்பில் சலகோடி அவ பணிவிடைகள்
தானு செய்கிறான், தழுகை விட்டான், விளக்குகிறான்,
அவ தங்க நல்ல தனிப்பாரோ அவ பொங்கு நல்ல தலையிட்ட தலையிட்ட பொற்பாதம் அவர்
விளக்குகிறார்.
விளக்குகிறார் விளக்குகிறார்.
தழுகை விட்டார்
தலையிட்ட தலையிட்ட
விளக்குகிறார்.
விளக்குகிறார். அரவணைக்குள்ள கைலை மலையில் அழைத்தவார பகவானே தானவைத்து உன்னை சொல்லி உபசரித்த அது கண்கண்ட தெய்வமாக அவர் கண்கண்ட தெய்வமாக கணவனை அடிபணிந்த
தெய்வமாக
கண்கண்ட தெய்வமாக
கடவுளாய் அடிபணிந்த
கணவனை தெய்வமாய் அடித்துள்ளார். இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு சக்தி அந்த பார்வதிக்கு உண்டு.
உமையவளுக்கு உண்டு.
கணவன் கணவனே கண்கண்ட தெய்வம் என்பார்கள்.
ஆமா,
ஆனால் அவளுக்கு மட்டும் தெய்வமே கணவனாய் அமைந்தது. அது அவள் செய்த புண்ணியம். அதனால் அந்த உமையாள் பகவானை வரவழைத்து உண்ண சொல்லி உபசரித்து கணவனும் மனைவியுமாய் கட்டுடனே ஒற்றுமையாய் வாழ்ந்து வருகிறார்.
உமையவள் ஆமா வாழ்ந்து வருகிறார்கள்.
நல்லா இருந்த குடும்பத்துல யார் கண்ணு பொட்டிச்சோ இப்படியெல்லாம் ஆயிட்டு அப்படின்னு ஒரு நினப்பு வரும் இல்லையா? அந்த மாதிரி இங்க ஒரு கூடு விளையுது. நீ என்னெல்லாம் செய்ய போறன்னு அவனுக்கு முதல்ல தெரியும். அதுக்கு தான் அதை அவனே நடிச்சு உனக்கு பாடமா காமிச்சிட்டான். நீ இப்படி செஞ்சா இதுதான் விளையும் தம்பி, அதனால இதை செய்ய இதை செய்யாத அப்படின்னு ஒரு நாடகம் நடத்தினான். இப்ப எப்படி நாடகம் நடத்துறான் தெரியுமா? கேட்டு பாருங்க. எப்படி இருக்கு. ஆதிசிவனார் பகவான் படியளக்க வரும்போது ஆதிசக்தியும் அந்த கைலாய மலையடியிலே தன்னை தனிமையா அமர்ந்தானே. என்னாத எந்தோம் என்ன எந்தோம் என்ன எந்தோம் என்ன எந்த நாள சிந்தையிலே சிந்தையிலே எந்தோம் என்ன
சிந்தையில சிந்தையில.
அந்த ஈஸ்வரன் சிவபெருமான்.